Hi friends, welcome to Relax Recipes. நான் இப்போ காட்டிகிட்டு இருக்க Brownie பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சாக்லேட் Brownie. இதை பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. பத்து நிமிஷத்தில் ப்ரௌனியா? ஆமாம், இதுக்கு ஓவனும் தேவையில்லை. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். எல்லாமே ஸ்பூன் கணக்கில் தான் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சட்டுன்னு பிகினர் கூட செஞ்சு பார்க்குற மாதிரி. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கணும். இதை லேசாக மெல்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் சூடு ஏறினாக்களே எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த சூட்லேயே மீதி இருக்க வெண்ணெயும் உருகிடும். நம்ம ரொம்ப சூடு பண்ணால் டேஸ்ட்டு மாறும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர். நான் யூஸ் பண்ணுறது டார்க் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணுறேன். பிராண்டை வந்து நான் டேக் பண்ணுறேன். நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். கொக்கோ பவுடர் மிக்ஸ் ஆனாக்கில் எல்லா பொருட்களையுமே நம்ம சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம எல்லாமே ஸ்பூன் கணக்கில் தான் எடுத்துக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி பிகினராக இருந்தாலோ இல்லை சட்டுன்னு வீட்டில் Brownie ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி பொடி. சீனியை பவுட்ரு பண்ணிவிட்டு, சுகரை பவுட்ரு பண்ணிவிட்டு ஃபைவ் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் மைதா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே அளவு கொடுக்குறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்காக இருந்தால் டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம். ஹோல் மில்க் பேக்கெட்டில் வரும் பாருங்க, அதை டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இல்லது காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காது, நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த ப்ரௌனிக்கு முட்டை கிடையாது. சாக்லேட் பீஸும் நீங்கள் உள்ளே போடணும்னு இல்லை, மேலே தூவி விட்டால் போதும். ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை வந்து ஒரு அலாய் பாக்ஸோ எடுத்துக்கிட்டு உள்ளே வெண்ணெய் தடவிக்கோங்க. பட்டர் ஷீட் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மிக்ஸ் இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா பால்லாம் சேர்க்க வேண்டாம், இது கரெக்டான பதம் தான். நம்ம பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் புசு புசுன்னு வர்ற மாதிரி இருக்கும் Brownie. பேக்கிங் பவுடர் போடலைன்னா ரொம்ப சூயியாக இருக்கும். மேலே உங்களுக்கு எந்த சாக்லேட் பிடிக்குமோ அதை போட்டுக்கோங்க. நம்ம ட்ரிபிள் சாக்லேட்டுங்கிறதுனால நான் நார்மலாக டெய்ரி மில்க் பீஸ் பண்ணி போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஒயிட் சாக்லேட் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். எந்த ஒயிட் சாக்லேட்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி கொக்கோ பவுடர் டார்க்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால டார்க் சாக்லேட் மேலே போட வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ சாக்லேட் தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு சாக்லேட் போடுறதுக்கு முன்னால் ஒரு தடவை டேப் பண்ணி விட்டுக்கோங்க. நான் டேப் பண்ணதை காட்டலை, டேப் பண்ணி விட்டுக்கோங்க. நார்மலாக ஒரு தவா தான் எடுத்திருக்கேன். அந்த தவாவில் ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் சூடு பண்ணியிருக்கேன். அந்த இப்போ அந்த மூடியை எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கோம் பாருங்க, அந்த டிஃபன் பாக்ஸை உள்ள தூக்கி வச்சிடலாம். நீங்கள் இந்த தவாக்கு பதிலாக குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர்னால் வந்து மூடியில் கேஸ்கட்டும் விசிலையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு கரெக்டாக பத்து நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
Brownie பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்கிவர் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்ட தான் செய்யும். ஏன்னா நமக்கு வந்து ப்ரௌனியோட டெக்ஸ்சரே அப்படி தான். நீங்கள் ஆற விட்டு எடுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகி அந்த சாக்லேட் மெல்ட் ஆகி இருக்கையிலே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்படின்னா நீங்கள் சூடாகவே சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பீஸ் போட்டு கொடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு பீஸ் போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான். பேக்கிங் பவுடர் போடலைன்னா ரொம்ப சுயியாக இருக்கும். இப்போ இந்த ப்ரௌனியை கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டில் ஓவன் இல்லை, சட்டுன்னு நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் இந்த ப்ரௌனியை ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் டைம் கனெக்ட் பண்ணி நீங்கள் தவ தவாவை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரௌனி எடுத்து பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.